ஹாய் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம யூடியூப் சேனலில் குட்டி குட்டி இன்ஃபர்மேஷன் என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸ்ரீ பத்ரி நாராயணர் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். குழந்தைகள் வரப்பிரசாதம் என்றாலும் அது சிறப்பு குழந்தையாக இருந்தால், அதாவது குறைபாட்டுடன் கூடியதாக இருந்தால், அந்த குழந்தையும் பெற்றவர்களும் அடையும் துன்பம் அளப்பரியது. அவர்களுக்கு மனிதர்களை விட தெய்வத்தின் துணைதான் தேவை. நாராயணியம் படித்தால் நோய்கள் தீரும் என்றாலும் படிக்காதவர்களால் அது இயலாது. அவர்கள் பெருமாள் அனுக்கிரகம் பெறுவதற்கான திவ்ய தேசம் திருநாங்கூர் கஷேத்திரத்தில் உள்ளது. திருமணிமாட கோவில் என்ற அந்த திவ்ய தேசம் பதினோரு திவ்ய தேசங்களை தன்னுள்ளே கொண்ட திருநாங்கூரில் முதலில் தோன்றியது. வட இந்தியாவில் உள்ள பத்ரிகாசிரமத்தில் திருமால் ஓம் நமோ நாராயணாய என்ற நாமத்திற்கு விளக்கம் அளித்து அருளினார். அவரே திருமணிமாட கோவிலில் எழுந்தருளினார். அவரை இங்கும் அந்த நாமத்திற்கு விளக்க வேண்டும் என்று தேவர்கள் கோரி அதன் பொருளை அறிந்து கொண்டனர். அதே போல திருக்கோட்டியூர் நம்பி இந்த கோவிலில் பெருமாளை வணங்கி அதன் பொருளை அறிந்தார். பின்னர் அவர் இதனை ஸ்ரீமத் ராமானுஜருக்கு உபதேசம் செய்தார். இத்தனை புகழ் கொண்ட திருமணிமாட கோவிலில் கிழக்கே திருமுக மண்டலத்துடன் பத்ரி நாராயணன் என்ற திருநாமத்துடன் வீற்றிருந்த கோலத்தில் சேவை சாதிக்கிறார். அவருக்கு நந்தா விளக்கு என்ற திருநாமமும் உள்ளது. இங்கு அளந்தற்கரியான் என்ற திருநாமத்தில் உற்சவரும் புண்டரீகவல்லி என்ற திருநாமத்துடன் தாயாரும் சேவை சாதிக்கின்றனர். இந்த தலத்து நாராயணரே மேலும் பத்து திருமேனி எடுத்ததாக சாஸ்திரங்கள் கூறுகின்றன. இந்த தலத்தை திருமங்கை ஆழ்வார் தன் தர்மபத்தினி குமுதவல்லியுடன் அடைந்து ஆராதித்தார். அவர் ஆராதித்த பெருமாள் உபநாச்சியாருடன் பல்லக்கில் பதினோரு திவ்ய தேசங்களுக்கும் செல்லும் பொழுது வயலில் இறங்கி ஒவ்வொரு திவ்ய தேசத்தில் மங்களாசாசனம் செய்து திருவந்திக்காப்பு நடைபெறும். அதை தரிசனம் செய்த திருமங்கை ஆழ்வார் இங்கே அனைவரும் ஒன்று சேர தரிசனம் செய்தார். ஆண்டுதோறும் தை மாத அமாவாசை நாளில் திருநாங்கூரைச் சேர்ந்த பதினோரு திவ்ய தேசங்களில் உள்ள பெருமாள் அனைவரும் தங்கள் கருட வாகனத்தில் எழுந்தருள்வார்கள். திருமங்கை ஆழ்வார் அன்ன வாகனத்தில் எழுந்தருள்வார். குழந்தைகளின் குறைகளை நீக்கும் தலம் இது. இங்கு வழிபட்டால் குழந்தை இல்லாத பாவமும் அகலும். கணவன் மனைவி நோய் நீக்கவும், அவர்களின் முற்பிறவி பாவம் போக்கவும், ஏழ்மை கோர்ட் விவகாரத்திலிருந்து விடுபடவும் இந்த தலத்தில் வழிபடலாம். என்னங்க, இன்னைக்கு இந்த நிகழ்ச்சி பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த நிகழ்ச்சி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறந்துடாதீங்க வியூவர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.